Hi Adiraijafar YouTube channel உறவுகள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அதிராம்பட்டினம், அதாவது பதினெட்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிராம்பட்டினத்தில் குளங்கள் எந்தளவுக்கு நிறைந்திருக்கிறது என்பது பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது மழை வந்து கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து மழை இல்லை, இரவில் பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ஆற்றிலும் தண்ணி வந்தது, சிஎம்பி ஆற்றிலும். ஆனால் மரைக்காய் குளம் நிறைந்த பிறகு தற்போது அந்த ஆற்று தண்ணீர் காட்டுக்குளத்திற்கு திருப்பிடப்பட்டு வருகிறது. இன்று மாலை ஆட் காட்டுக்குளத்திற்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இது ஆலடி குளம். ஆலடி குளமும் இன்னும் தண்ணி வரலை, நிறையலை. இது மழை தண்ணீர் தான். ஆமாம், பாருங்க, இப்போ இருக்கக்கூடிய தண்ணீர் மழை தண்ணீர். ஆற்றில் வந்த தண்ணீர், ஆற்றில் தண்ணி நின்றுடுச்சு இன்றைக்கி. அதாவது பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தண்ணி வரல ஆற்றில். ஆமாம், பார்த்துக்கோங்க. செக்கடி குளம் பசங்கள்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. கட்டி கிடக்கிறது மழை தண்ணீர் தான். ஆற்றில் வந்த தண்ணீர் செக்கடி குளத்திற்கும் விடப்படவில்லை. ஆமாம், மக்கள் காத்து கிடக்கிறார்கள் செக்கடி குளத்தையும் நிரப்ப வேண்டும் என்று. பார்ப்போம். இது புதுப்பள்ளி குளம். ஷாதுலியா புதுப்பள்ளி குளம். இது மழை தண்ணீர் நனைஞ்சது தான், ஆற்று தண்ணியெல்லாம் இதுக்கு வழி இல்லை. இது வெட்டிக்குளம், கடற்கரை தெரு குளம். இது அவ்வப்போ தண்ணி இயற்கையாகவே இருக்குது, நிறைஞ்சிரும், மழை நீரில் நிறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல எங்கிட்டு இங்கே எங்கேருந்து தண்ணி வருதுன்னு. அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு தண்ணீர் இருக்குது வெட்டி குளத்தில். ஆமாம், மழை தண்ணீரா அல்லது வேறு எந்த பகுதியிலேருந்து வருதான்னு தெரியல. ஆனால் தண்ணி நல்லா. இந்நிலையில் ஊரில் உள்ள அனைத்து குளங்களும் நிறைய வேண்டும் என்பதே ஒவ்வொரு மக்களின் ஆவல்.